இன்னைக்கு உபன்யாசத்திலே நம்ம பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்ற தலைப்பிலே உபன்யாசம் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். இப்படி சொல்லப்பட்டிருக்கிற இந்த திருப்பாவை பாசுரத்திலே பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்ன்ற தலைப்பிலே இந்த உபன்யாசம் அமைகிறது. கோதா நாச்சியார் பெருமாளே பிரார்த்தனை பண்ணி இந்த பாசுரத்தை பாடினா. இதனாலே லோகத்திலே ஜனங்களுக்கு என்ன சொல்ல வரா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது சௌகரியமாக இருக்கும். அதாவது திங்கள் அப்படின்னா மாதம், மார்கழி மாதம், அதிலே நல்ல ஒரு நாள், மதி நிறைந்த நன்னாளால் அப்படின்னு இருக்கு. இப்போ நல்ல மதி அப்படின்னா சந்திரன், நட்சத்திரம் சொல்லலாம். நல்ல நல்ல நாளிலே நாம் வந்து நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், நம்ம தினமும் ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சில பேர் இந்த ஸ்நானம் பண்ணுறதுக்கு, தீர்த்தம் ஆடுறதுக்கு, குளிக்கிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணுறா. உடம்புல இருக்கிற துர்நாற்றங்கள்லாம் வியர்வை மூலமாக ஏற்படக்கூடிய துர்நாற்றம் எல்லாம் தீரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஸ்நானம் பண்ணுறது. நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. அதை தான் சொல்லியிருக்கா ஆண்டாள். அவசியம் நம்ம வந்து ஸ்நானம் பண்ணணும், குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், நிறைய பேர் அவருடைய வேலைகளை கிரமமாக செய்யணும். அது என்ன வேலையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வேலையே நம்ம தினமும் செய்யணும். இது வந்து என்னோடைய வேலை, இது உன்னோடைய வேலை அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு குடும்பம், குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்கா, குழந்தைகள் இருக்கா அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது என் வேலை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். இது வந்து தன்னுடைய மனைவி தான் சொல்லி கொடுக்கணும், குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது தான் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி மற்ற வேலைகளை புருஷர்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி நேரம் இருக்கும்போது புருஷர்களும் செய்யணும், மனைவியும் ரெண்டு பேருமே இன்வால்வ்மெண்ட்டாக இருந்து ஒரு குழந்தைய பாடம் சொல்லி கொடுத்தாதான் அந்த குழந்தை வந்து நிறைய மார்க் வாங்கும். ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொண்டு வரும்போது மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு மட்டும் இந்த பெற்றோர்களுக்கு ஒரு உரிமை கிடையாது. ஏன்னு கேட்டேன்னா, அதாவது நாங்கள் டியூஷன் வச்சுட்டோம், டியூஷனில் சொல்லிக் கொடுக்க வேண்டியது வாத்தியார் தான் சொல்லிக் கொடுக்கணும், டீச்சர்ஸ் தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் அவ டியூஷன் டீச்சர்ஸ் மேலே பழிய போட்டுறது அபாண்டமான குற்றச்சாட்டு. அப்படி செய்யக்கூடாது. எல்லாருமே படிக்கணும். படித்தவா தான் எல்லாரும். இப்போ பார்த்தீங்கன்னா அவ பிஇ பிடெக்கு எல்லாம் பெரிய பெரிய படிப்புகள்லாம் படிச்சிருக்கா படிச்சுட்டு இருக்கா. இப்போ கல்யாணத்துக்கு வரன் பார்க்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா இந்த ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக படிச்சுட்டு இருக்கா என்னுடைய பொண்ணு, அதுக்கு நாங்கள் சிஏ ஐசிடபிள்யூஏ தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறா. படிப்புன்னு ஒன்று இருந்தால் போகிறோம் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். நாங்கள் பிஇ மாப்பிள்ளையை தான் தேடுறோம் அப்படின்னு சொல்கிறது எல்லாம் யதா சௌரியம், அவாவாளுடைய சௌரியம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு அளவுக்கு படிப்பு தெரிஞ்சிருக்கணுமே தவிர எப்போவுமே இதை வந்து நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரே படிப்பில் இருந்தால், என் பொண்ணு பிஏ படிச்சிருக்கா, அதே மாதிரி வரப்போகிற மாப்பிள்ளையும் பிஇ படிச்சிருக்கணும். என் பொண்ணு சிஏ படிச்சிருக்கா, வரப்போகிற மாப்பிள்ளையும் சிஏ படிக்கணும். என் பொண்ணு எம்பிபிஎஸ் டாக்டர், வரப்போகிற மாப்பிள்ளையும் எம்பிபிஎஸ்ஸாக இருக்கணும். ஒரே ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனாக இருந்தால் உள்ளுக்குள்ள சண்டை சச்சரவு தான் இருக்கும். இதே இது வேற சப்ஜெக்டில் மாப்பிள்ளை அமைகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கும் உபயோகமாக இருக்கும், வாழ்க்கை சக்கரம் நல்லபடியாக சுழல்றதுக்கும் வசதியாக இருக்கும். அதை நிறைய பெற்றோர்கள் அதை நினைக்கிறது இல்லை. காலதாமதமான திருமணங்கள் இதெல்லாம் செய்யறதுனால தான் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், அந்த தொழில்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது என்ன தொழிலாக இருந்தாலும் அதை ஸ்ரத்தையாக பண்ணணும். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், தன்னுடைய மகனாகட்டும் இல்லைன்னா மகளாகட்டும் யாராக இருந்தாலும் நல்ல ஒரு தைரியமாக அவ குழந்தைகளை வளர்க்கணும். அது வந்து அங்கே போகாதே இங்கே போகாதே, அங்கே சரியில்லை இங்கே சரியில்லை, இதை மாதிரிலாம் பெற்றோர்கள் வந்து அடக்கி வைக்கக்கூடாது. நல்லபடியாக நாலு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். இப்படி இருந்தால்தான் இளம் சிங்கமாக, எப்படி இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாளோ அதே மாதிரி இந்த இளம் சிங்கக்குட்டிலாம் பார்த்தேன்னா அப்படி இப்படி ஓடி விளையாடும். இப்போ எத்தனை பேர் ஓடி விளையாடுறா சொல்லுங்க? அந்தந்த குழந்தைகள்லாம் இப்போ அந்த ஓடி விளையாடுற காலமெல்லாம் போயிடுத்து. அவ வீட்டுக்குள்ளேயே உட்காந்துண்டு அங்கே மொபைல்லையே கேம் விளையாடுறதும் தேவையில்லாத படங்களை பார்க்குறதும் இதை மாதிரி ஒரு வாழ்க்கையை சீரடிச்சுட்டு இருக்கா நிறைய குழந்தைகள்லாம். படிக்கிறதுன்றது இல்லை, விளையாடுறதுன்றது வெளியே போய் விளையாடணும். வெளியே போய் விளையாடினாதான் நல்ல ஒரு உடலுக்கு ஒரு சுறுசுறுப்பு இருக்கும், உடல் மெலியும், நல்ல ஒரு இதுவாக இருக்கும். அப்படி இல்லாமல் இது வீட்டுக்குள்ளேயே உட்காந்துன்னு விளையாடக்கூடாது. இளஞ்சிங்கம் அப்படி சிங்கக்குட்டி எப்படி ஓடி ஆடி விளையாடுறதோ அதை மாதிரியா நம்ம குழந்தைகள் எல்லாம் நம்ம விளையாட வைக்கணும். வெளியே போய் விளையாடுன்னு சொல்லணும். ஏதோ எவ்வளோ விளையாட்டு இருக்குது, எவ்வளோ விளையாட்டு இருக்குது பாருங்க. கிரிக்கெட் இருக்குது, ஹாக்கி இருக்குது, வாலிபால் இருக்குது, ஃபுட்பால் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு விளையாட்டு மைதானத்தில் விளையாடலாம், வீட்டுக்கு முன்னாலே இருக்கிற இடத்துல விளையாடலாம், கபடி, இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் இருக்குது. இப்படி விளையாடும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான். முகமெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா கதிர் மதியம், சூரியனை மாதிரி இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் முகங்கள்லாம் எப்படி இருக்கணும்னா சூரியனை மாதிரி ஒரு முகம் இருக்கணும். இப்போ நிறைய பேர் இந்த ஹேர் கட் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுடியை வளர்த்துக்கிறா பாருங்கோ, அப்படி ஒரு முள்ளம்பன்றி நடமாடுற மாதிரி இருக்குது அந்த தலைமுடியெல்லாம் பார்த்தேன்னா அவாவா ஹேர் கட் வச்சுக்கிற ஸ்டைலு.
அது ரொம்ப அவ்வளோ ஒரு அசிங்கமாக இருக்கு. அந்த மாதிரி ஒரு இல்லாமல் நல்ல ஒரு பார்க்கும்போதே தேஜஸாக இருக்கக்கூடிய முகம் இருக்கிற அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானை பிரார்த்தனை பண்ணணும். அவங்க அம்மா அப்பாவை மதிப்பு கொடுத்து பிரார்த்தனை பண்ணணும். எத்தனை பேர் அவங்க அம்மா அப்பாவுக்கோ உறவு முறைகள், அந்த உறவு முறைகளோட மதிப்பு கொடுத்து அவ்வப்போது பேசி வருது. இதை மாதிரி இருந்தால் கதிர்மதியம் போல் முகத்தான், இந்த சூரியனை மாதிரி ஒரு முகம் உங்களுடைய பிள்ளை பெண்ணுக்கெல்லாம் கிடைக்கும். நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணன், இந்த நாராயணன் தான் நமக்கெல்லாம் நல்லபடியாக வாழ்க்கையை கொடுப்பான். நிறைய பேர் நினைச்சின்னு இருக்கா நாராயணன் அப்படின்னா அது வந்து நாமம் போட்ட கடவுள் அப்படின்னு. நாராயணன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த உலகத்தை காக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தை காக்கக்கூடியவர் அப்படின்னா எல்லா மதத்திலும் அவங்க அவங்க கடவுள் நாராயணன் தான். அதனாலே நாராயணன் அப்படின்னா பெருமாள், மகாவிஷ்ணு அதுன்றது மட்டும் இல்லை, அந்தந்த அவங்க அவங்களுக்கு உண்டான கடவுள் தான் நாராயணன். அப்படி அந்த அவர்தான் நமக்கு வாழ்க்கையெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொஞ்ச நேரமாவது அந்த கடவுளோட பேரை சொல்லு. இல்லை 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 இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இல்லாம இருக்கு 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 உண்டு உண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நாராயணனே நமக்கே பறை தருவான் இப்படிலாம் நம்ம சொல்லிட்டு வந்து பண்ணிட்டு வந்தா பாரோர் புகழ படிந்தேளோரெம்பாவாய். பாரோர் புகழ, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே புகழ்வா. உங்க உங்க ஆத்து குழந்தை, உங்க வீட்டு குழந்தையெல்லாம் எவ்வளோ ஒரு நல்ல ஒழுக்கமான பையனா இருக்கான், நல்ல ஒழுக்கமான டிசிப்ளின், நல்ல டிசிப்ளின் இருக்கா பொண்ணா இருக்கா அப்படின்னு சொல்லி புகழ் புகழ்ச்சி பண்ணுவாங்களாம். எல்லாரும் புகழ்வார்கள். இதை மாதிரி மற்றவங்கெல்லாம் புகழற அளவுக்கு நம்மளுடைய குழந்தைகள் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் ஆண்டாள் இன்றைய நாளில் இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் அப்படின்னு ஆரம்பிச்சு பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாசுரம் முடிகிறது. இப்படி ஒரு அற்புதமான இந்த பாசுரத்தை கொடுத்த ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.